வணக்கம், நான் டாக்டர் மாரிராஜ் BSMS 25 வருடமாக சித்த மருத்துவ சேவையாற்றி வருகிறேன். இன்று நம்ம பார்க்க போகிறது சோரியாசிஸ். சோரியாசிஸ் எப்படி வரும்னா, தலையில் பொடுகு மாதிரி ஆரம்பிக்கும். ஆனால் பொடுகு வேறு மாதிரி இருக்கும், சோரியாசிஸ் வேறு மாதிரி இருக்கும். பொடுகு மாவு போல் இருக்கும், சோரியாசிஸ் தோல் தோலாக உதிரும். ஸோ அதனால் சோரியாசிஸ் தலையில் ஆரம்பித்து உடம்பெல்லாம் பரவுறதுக்கு வாய்ப்பு அதிகம். பனிக்காலத்தில் அதிகமாக வரும். சில பேருக்கு உள்ளங்கால் உள்ளங்கையில் வெடிப்பு மாதிரி வரும். இதுவும் ஒரு சோரியாசிஸ் தான். ஸோ இதற்கு நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கக்கூடிய மருந்துகளும் கேன்சருக்குரிய மருந்துகளும் நவீன மருத்துவத்தில் கொடுப்பார்கள். நகம் வேகமாக வளர்கிற மாதிரி தோல் வேகமாக வளர்வதா சோரியாசிஸ். இந்த வேகமாக வளரக்கூடியதுனால புற்றுநோய்க்கு மருந்துகளை கொடுப்பார்கள். புற்றுநோய் மருந்துகள் சாப்பிட்டாலும் திரும்ப திரும்ப வருவதா இதோட வியாதிக்கோட தன்மையை காரணம். எங்களை போட்டு மருத்துவரை அணுகி அதற்கு ஈக்குவலான கேன்சர் மாத்திரைக்கு ஈக்குவலான மருந்துகள் நாங்கள் வைத்திருக்கிறோம். ஒவ்வொன்றுக்கும் தலை சோரியாசிஸ்க்கு வேற, கால் சோரியாசிஸ்க்கு வேற, உள்ளங்கை உள்ளங்காலில் வர்ற சோரியாசிஸ்க்கு வேற. இப்படி சிறப்பான தனிப்பட்ட மருத்துவம் செய்தால் மட்டுமே நீங்கள் அதற்கு ஈக்குவலாக சோரியாசிஸில் வெளியில் வர முடியும். சோரியாசிஸ் நிறைய பேர்களுக்கு புண்ணாக மாறுகிறது. அடுத்து சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ், சரவாங்கியாக இரத்தவாதமாக விரல்களில் வலி, வீக்கம், ஒரு ஜாயிண்ட்லேருந்து ஒரு ஜாயிண்ட்டுக்கு மாறுதல் போன்ற நிலைமை ஏற்படுகிறது. இந்த ஆர்த்ரைட்டிஸ் வராமல் தடுக்கக்கூடிய மருந்து மஞ்சள். மஞ்சள் பொடி சாப்பிட்டா பரவாது, குர்குமினா பயன்படுத்தி நேனோ குர்குமினா பயன்படுத்தணும். இன்னைக்கு நிறைய வைத்தியர்களுக்கு நிறைய தெரியும் நினைக்கிறாங்க. நாங்கள் 25 வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸு படித்த பட்டதாரி மருத்துவர்கள் நாங்கள் இப்போ மருந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். சர்வாங்க ரசாயனம், உள்ளங்கால் உள்ளங்கை சோரியாசிஸுக்கு சிவனாரும்பு சூரணம், சிவனாரும்பு குளித்தைலம், இப்படி மருந்துகளை பயன்படுத்தி சோரியாசிஸை சின்ன குழந்தைகள் இருந்தாலும் சரி, வயசானவர் இருந்தாலும் சரி, சோரியாசிஸையும் குணப்படுத்த முடியும். அதை சரவாங்கி மாதமாக வராமல் தடுக்க முடியும்.
திருச்சி வீரநகர் சுப்பிரமணியன். தலையில் பொடுகு மாதிரி ஆரம்பிச்சது, உடம்பு ஃபுல்லாக அப்படியே ரொம்ப சொரியாசிஸ் மாதிரி நிறையா வந்துருக்கு. திருச்சியில் பார்த்தேன், திருவாரூரில் பார்த்தேன், தஞ்சாவூரில் பார்த்தேன். இது ரொம்ப தொடர்கதையாக போயிட்டு இருந்துச்சு. மெடிசன் சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு வயிறு புண்ணாக ஆரம்பிச்சு ஒன்றும் ரிசல்ட் வரல. அப்புறம் என்னடா பண்ணுறது, ஒரே சோதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானாக கூகுளில் வந்து சர்ச் பண்ணி, யூடியூப்பில் சர்ச் பண்ணி எனக்கு ஏதாவது தீர்வு இருக்கான்னு பார்த்தேன். பார்க்குறப்ப தான் அந்த Coimbatore நம்ம டாக்டர் மாரிராஜ் பார்த்தேன். அவருடைய அந்த வீடியோலாம் கேட்டேன். சரி, டாக்டர் கொஞ்சம் திருப்தியாக தெரியுது, டாக்டரே பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்புறம் திருச்சியில் வந்து கார் எடுத்துக்கிட்டு சார் வந்து மீட் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். நிறைய அந்த இதெல்லாம் வந்து செதிலெலாம் அப்படியே எல்லாம் கொட்டி என்ன பார்க்குறதுக்கே ரொம்ப இதாக கன்றாக எனக்கே என்ன பிடிக்காம இருந்தது. அந்த அளவுக்கு மோசமாக இருந்துச்சு. அவர் டாக்டர் சொல்லி எனக்கு ஒரு மறு உயிர் வந்த மாதிரி 28 டேஸில் எனக்கு ரியாக்ஷன் தெரிஞ்சது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துல எனக்கு மேக்ஸிமம் எல்லாமே சரியாக இருக்குது. அதனால் இந்த தருணத்தில் வந்து இந்த தெய்வமாக நினைக்கிற அந்த டாக்டர் சார் மாரிராஜுக்கு நன்றி தெரிவிச்சுட்டு, இதனால் பாதிக்கப்பட்டிருக்க அனைத்து நண்பர்களும் சாரை வந்து கான்டாக்ட் பண்ணி மெடிசன் எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில் புத்துயிர் பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.